உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள்.
ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங் என் அன்பான செல்லக்குட்டீஸ், அன்பான சொந்தங்களைன்னு சொல்லல, என் அன்பான செல்லக்குட்டீஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜாலியாக இருக்கீங்களா? மற்றும் ஒரு நாளில் மற்றும் ஒரு கிளாஸில் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வாரங்கள் தோறும் வந்து பல அனுபவங்களோட புதிய புதிய விஷயங்களை கற்றுட்டு போகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு என்றைக்குமே ப்ரௌட் மூமெண்ட் என்ன தெரியுமா? நம்ம லைஃப்பில் நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறத தாண்டி ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நிறைய சுவாரஸ்ய தகவல்கள் எடுத்துக்கிறது, புதுசு புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வமான ஒரு விஷயம். அப்படி ஆர்வம் கொண்டவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்ப இப்போ படிக்கிறதுனாலும் நமக்கு வந்து அடுத்த சாப்டர், இப்போ ஒரு புக் ரீட் பண்ணுறோன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் ரீட் பண்ணிட்டு ஓகே இது போதும் அப்படின்னு நினச்சோன்னு சொன்னால் நமக்கு அந்த சாப்டரில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் தெரியும். அந்த பேஜில் நமக்கு என்ன விஷயம் இருக்கோ அதை மட்டும் தான் தெரியும். அடுத்த பேஜ் திருப்பி படித்தாதான் அதை தாண்டி ஏதாச்சும் சுவாரஸ்யமாக இருக்கலாம், அதை தாண்டி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். இந்த பேஜில் இருந்ததை விட அந்த அடுத்த பேஜில் ஏதாவது டிஃபரெண்ட்டான ஒரு விஷயத்தை உள்ளடக்கி வச்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஸோ என்றைக்குமே நீங்கள் ஒரு புக் ஓப்பன் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் மட்டும் படிங்க. அப்போ தான் நிறைய விஷயங்களை இப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி செல்லக்குட்டி நம்ம கிளாஸஸை பொறுத்த வரைக்குமே இப்போ நிறைய கிளாஸஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். வாரங்கள் தோறும் நம்ம வந்து ராஜாவிலிருந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா? அந்த விதத்தில் இந்த வாரம் அப்படின்னு சொன்னால் நம்ம பண்டிகைக்கான வாரங்கள். அந்த விதத்தில் நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லித்தர போகிற பண்டிகை என்னன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ கொடுத்து போகிறேன், ஒரு குட்டி விஷயம் மட்டும் சொல்கிறேன். அடுத்து நம்ம கிளாஸ்க்கு உள்ளுக்கு போயிட்டு பார்க்கலாம் இந்த ஃபெஸ்டிவல் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்க, இதையும் ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுறாங்களா அப்படின்ட்டு. நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் எவ்வளோ பாசமாக இருந்தாலும் அம்மாவே இருந்தாலும் கூட நமக்கு ஒன்று கொடுக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? Thank you சொல்லுவோம். அது வந்து ஒரு குட் ஹேபிட்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து என்ன யாரு கொடுத்தாலும் சரி, நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து நமக்கு ஒரு விஷயஸ் கொடுத்தா கூட thank you சொல்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கம். என்ன சொன்னால் அவங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் அவசரமாக இருக்க நேரத்தில் சரி, இல்லாட்டி உங்களுக்கு எழுதுறதுக்கு ஒரு பென் தேவை, அந்த டைமில் உங்கள் ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொன்னால் பெண்ணை மட்டும் வாங்கிக்கிட்டேன், ஓகே நல்லா இருக்குது thanks அப்படின்னு சொல்லு. Thanks அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். நீங்கள் அந்த பெண்ணை மட்டும் வாங்கிட்டா ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அதனால thanks சொல்லி பழகுங்க. ஸோ அதையே நம்ம ஃபெஸ்டிவலாக தான் இன்னைக்கு கொண்டாட போகிறோம். இன்னைக்கு நம்ம அப்படியே கிளாஸ்க்குள்ளே போயிட்டு thanks giving festival வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? செல்லக்குட்டீஸ் வந்துட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு நன்றி கூறல் திருவிழா அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். Thanks giving festival அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து நன்றி கூறல் திருவிழா இல்லாட்டி நன்றி கூறல் தினம் அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லாட்டி நாள்னு கூட சொல்லலாம். இப்படிதான் இது பொருள் வந்து இதுதான் ஆங்கிலத்திலால சொல்லப்படுற thanks கிவிங்க்கு வந்து தமிழால இதை தான் சொல்றாங்க. பட் இதுக்கு உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பிரதானமா வந்து அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகள்ல செலிப்ரேட் பண்ற ஒரு ஃபெஸ்டிவலா. இந்த தினத்துல வந்து இவங்க ஃபேமிலி, அவங்க ஃபுட்டுக்காக அவங்க வேலை செய்யறது, பயிர்கள், வாழ்க்கை முறை, அவங்க சொந்தங்கள், உறவுகள் எல்லாத்துக்குமே அவங்க வந்து நன்றி சொல்லுவாங்களாம் கடவுள்கிட்ட. கடவுள்கிட்ட போயிட்டு ப்ரேயர்ஸ் மாதிரின்னு வச்சுக்கலாமே, இது எல்லாமே நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ விஷயம் தந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க thanks சொல்லுவாங்களாம் காட் கிட்ட போய். அதைத்தான் thanks giving festival அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து எல்லாத்தையும் நினைச்சு இது இது எனக்கு கிடைச்சிருக்கு லைஃப்ல, இந்த இந்த மாதிரி விஷயங்களை எனக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட thanks சொல்றதோட அவங்கவுங்க உறவுகள் இருக்காங்க இல்லையா, அந்த உறவுகள் கிட்ட போயிட்டு ரொம்ப thank you, நீங்க இந்த மாதிரி என் கூட இருக்கீங்க, இல்லாட்டி நீங்க எனக்கு இப்படி நல்லது பண்ணிருக்கீங்க, கெட்டது பண்ணியிருக்கீங்க, எனக்கு ஃபுட்டு இந்த மாதிரி சாப்பிடும்போது சாப்பாடு கூட thanks சொல்லுவாங்க. சாப்பிடும்போது கூட அந்த சாப்பாடை பார்த்துட்டு thank you, எனக்கு இன்னைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு thanks சொல்றதோட இந்த சாப்பாடுக்கு thanks சொல்லுவாங்களாம். அப்புறம் அந்த நிலங்கள், வயல்கள், அந்த அவங்க செய்கிற தொழில், இப்படி எல்லாத்துக்குமே அவங்க வந்து இந்த தினத்தை வந்து ஒதுக்கி இந்த தினத்துல வந்து எல்லாத்துக்குமே thanks சொல்லுவாங்களாம். மோஸ்ட் ஸ்பெஷலி காட்க்கு வந்து thanks சொல்லுவாங்களாம். ரொம்ப thank you, நீங்கள் எனக்கு இவ்வளோ விஷயத்த கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லி. இதுதான் வந்து thanks giving festival அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நன்றி கூறும் திருவிழா அப்படின்னு சொல்லப்படுது. இது மோஸ்ட் வந்து அமெரிக்கா அண்ட் கனடா போன்ற நாடுகளில் தான் செலிப்ரேட் பண்றாங்க. ஓகேவா? இந்த தினத்துல வந்து இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கணும். எதுக்காக இப்படி வந்து thanks சொல்றாங்க, இந்த தினத்துல வந்து என்னதான் செய்யப்படுது அப்படிங்கிற நிறைய கேள்வி எழும்புது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். Thanks giving ஃபெஸ்டிவல்னா என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு நமக்கு விடை வந்து தெரிஞ்சிருச்சு. பட் வந்து இதுக்கு ஒரு வரலாறு இருந்திருக்கணும். அந்த வரலாறு என்னன்னு தெரியுமா? எல்லாத்துக்குமே வரலாறு இருக்கு சில குட்டீஸ். வரலாறு இல்லாம வாழ்க்கை இல்லை போல. இப்ப ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாரு, I think Prakash ராஜ்ன்னு நினைக்கிறேன், இந்த வீட்டில் போடுற கோலத்துல இருந்து நம்ம படிக்கிற ஒவ்வொரு விஷயம் வரைக்குமே இந்த புள்ளியில இருந்து எல்லாமே வந்து மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதை தாண்டி நான் ஒரு விஷயத்த நம்புறேன் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து நிறைய விஷயங்கள் ஆதி காலத்துல இருந்து கல்யுகத்திலிருந்து தோன்றப்பட்டதுனால தான் இது வரலாறா அடிப்படைப்படுது. இப்ப எப்படி தெரியுமா, எல்லாத்துக்குமே மேக்ஸ் தேவை தெரியுமா, கூட்ட கழிக்க அது இதுன்னு சேர்க்க எல்லாத்துக்குமே மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுறதுனால நமக்கு வந்து இன்னொரு பக்கத்துல பார்க்கும்போது வரலாறுங்கிற ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது. ஏன்னு சொன்னா கல்யுகத்துல எப்படி இருக்கோமோ அதனை அடுத்து தான் நம்ம இந்த யுகத்துல வாழ முடியுது. அதனால எனக்கு வரலாறு அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவை அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. பிரகாஷ் ராஜ் சொன்னது பட் ரைட்டு தான். பட் இருந்தாலும் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, ரொம்ப சீரியஸா அவர் ஒரு தத்துவ ஞானியான்லாம் யோசிக்க கூடாது. ஒரு படத்துல சொன்ன விஷயத்தை தான் சொல்றேன். சரி, ஓகே, நம்ம வந்து thanks giving ஃபெஸ்டிவலுக்கான ஆரம்ப புள்ளி எப்படி இருக்கு, இந்த ஃபெஸ்டிவல் உருவாக காரணம் என்ன அப்படின்னு வரலாறு பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அமெரிக்காவில் 1621ஆம் ஆண்டு வந்து பிலிம்கிரிங்கள் அப்படிங்கிற ஒரு குழு மக்கள், இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு குழு மக்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அமெரிக்காவில் புதிய உலகம் அப்படிங்கிற ஒரு பக்கத்துக்கு வந்து குடியேறி இருக்காங்க. அவங்க குடியேறி கொஞ்ச நாளா அவங்களுக்கு கிராமங்கள்லாம் அமைச்சுக்கிட்டாங்களாம். அந்த அவங்க குடியேற்றப்பட்ட பகுதியில வந்து அவங்க சின்ன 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 கிராமங்கள் அப்படின்னு அமைச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பசி, பட்டினி, நோய், வருத்தம், கவலை அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படி என்ன செஞ்சுக்கிறது, சாப்பாடு எப்படி தேடிக்கிறது, நோய் எப்படி சுகமா, இப்ப சாப்பிடலன்னு சொன்னா கண்டிப்பா நோய் வரும் தானே, அந்த மாதிரி எல்லாமே வர ஆரம்பிக்கும் போது இதை எப்படி சரி பண்ணிக்கிறது, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தடுமாறிக்கிட்டு இருந்த நேரத்துல தான் அந்த காலப்பகுதியில அங்கன்னா வம்பக் அப்படிங்கிற ஒரு குடியினர் மக்கள், பழங்குடியினர் வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, விவசாயம் வந்து செஞ்சிருக்காங்க. மக்காச்சோளம், பயிர் வகைகள், இந்த மாதிரி விவசாயம் வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஓகே இவங்க வந்து பசி பட்டினியால வாழ்றாங்க, இங்கிலாந்து மக்கள் வந்து அமெரிக்காவில குடியேறி இருக்காங்க. அவங்க தான் இவங்க இப்படி பசி பட்டினி நோய் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஓகே இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை பழக்கி கொடுப்போம், அப்ப அவங்க வந்து ஒரு இடத்துக்கு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த வம்பக் அப்படிங்கிற குழுவினர் பழங்குடி மக்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இந்த பிரிம்கிளிம் அப்படிங்கிற மக்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் பழக்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்க பயிற்சிகள் செய்யணும், இந்த மாதிரி சேவைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க நோய் நொடியில இருக்கும்போது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிட்டு இந்த விஷயங்கள் பழக்கி கொடுத்ததுனால இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பிரிம்கிளிக்கள் மக்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அவங்க வந்து இந்த பயிர் செய்கைகள் வந்து செய்ய துவங்கியிருக்காங்க. அப்படி செஞ்சு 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 அந்த ஒவ்வொரு நாட்களை வந்து செய்ய தொடங்கி அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த அறுவடை வந்து கிடைச்சிருக்கு. அவங்க வந்து சிறந்த அறுவடை ஒண்ணு களஞ்சியப்படுத்துற அளவுக்கு ஒரு அறுவடை வந்து அவங்க செய்து எடுத்திருக்க நேரத்துல இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா தொடர்ந்து 3 நாளைக்கு அந்த பழங்குடி மக்களுக்கு வந்து விருந்து வச்சு thanks சொல்லியிருக்காங்க. நீங்க உங்களாலதான் நாங்க வந்து எனக்கு பசி பட்டினி நோய் இல்லாம ஒரு தொழிலோட நல்ல ஒரு இடத்துல வாழ்றோம் அப்படின்னு சொல்லி இந்த பழங்குடி மக்களுக்கு வந்து இந்த பிலிம்கிரிகள் வந்து thanks சொல்லி 3 நாள் விருந்து வச்சு அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு வந்து அதோட கடவுளுக்கும் நன்றி செலுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் நோயில இருந்த டைம்ல நீங்க வந்து ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி அவங்க வந்து எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க thanks சொல்லியிருக்காங்க. இதுதான் 1621ஆம் ஆண்டு முதல்ல உலகளாவிய ரீதியில thanks giving ஃபெஸ்டிவலில் ஆரம்ப புள்ளி அங்கதான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இந்த thanks giving festival அப்படின்னே சொல்லணும். ஸோ உருவாக்க நாடு, இது ஆரம்ப புள்ளியான நாடு அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கால தான் இந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறதோட இது ஆரம்ப புள்ளி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு இடையில ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு நாடு தழுவிய ரீதியில ஏனைய விஷயங்கள் செயற்படுத்தப்படுது. ஓகேவா? இதுதான் வரலாறு. பட் இருந்தாலும் இவங்க வந்து எப்படி இந்த மாதிரி கண்டினியூ பண்ணிட்டு போனாங்க, இதுல என்ன சுவாரஸ்ய நிகழ்வுகள் இருக்குன்னு பார்ப்போமா? இந்த thanks giving festival வந்து ஆரம்ப புள்ளி அமெரிக்காலன்னு சொன்னேன் இல்லையா? இதை வந்து இவங்க வந்து தேசிய தினமா மாற்றி இருக்காங்க. அதுவும் வந்து நாடு ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த தினத்தை வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. இதை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து 1789ஆம் ஆண்டு வந்து ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அதாவது முதல் அதிபர், அந்த நாட்டில் உள்ள முதல் அதிபர், அவர் என்ன செஞ்சிருக்காரு, இந்த thanks giving டேயை வந்து ஒரு டேயா நீங்க செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த டே வந்து நம்ம வாழ்க்கையில மறக்க கூடாது. எங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, இது ஏதாவது ஒரு கதை இருந்திருக்கணும் தானே, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? ஓகே செல்ல குட்டீஸ், நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து கதை வந்து இதுதான். நான் சொன்ன இந்த அந்த காலப்பகுதியில வந்து இங்கிலாந்துல வந்து சுதந்திர போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. சுதந்திரம் வந்து இல்லாம அந்த மக்கள் வந்து தவிச்சுக்கிட்டு இருந்த நிலைமையில தான் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு மெய்ஃப்ளவர் அப்படிங்கிற ஒரு படகுல ஏறி கடல்வழி பிரயாணமா வந்து அமெரிக்காவை வந்து சென்றடைஞ்சிருக்காங்க. பிளைமங்க் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து இதை வந்து புதிய உலகம் அப்படிங்கிற ஒரு பேரால அழைக்கப்படுது. இல்லாட்டி கோழி சமைச்சு கடவுளுக்கு நன்றி சொல்லுறத வந்து அப்படிதான் இவங்க வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அமெரிக்கால இந்த விதத்துல தான் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. பட் கனடா அப்படின்னு சொல்லும்போது இவங்க அக்டோபர் 13ஆம் தேதி, அதாவது இந்த மாதத்துல 13ஆம் தேதி வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பயிர் செய்கை எல்லாம் செய்யறாங்க இல்லையா, மீன் பிடி, இந்த பயிர் செய்கை எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கடவுளுக்கு படைச்சு ஒரு நன்றி செலுத்துறாங்க. இதுதான் வந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில வேறுபட்ட விஷயங்கள். அவங்க மெயினா அமெரிக்கான்னு சொல்லும்போது மெயினா வான்கோழி வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. இதே கனடான்னு சொல்லும்போது பயிர்கள், மீன்பிடிகள், இந்த மாதிரி விஷயங்கள், பயிர்ச்செய்களால கிடைக்கிற அறுவடை மூலமா கிடைக்கிற விஷயங்களை வந்து சமைச்சு இறைவனுக்கு நன்றி செலுத்துறாங்க. குடும்பங்களா சேர்ந்து, விவசாயிகளா சேர்ந்து இந்த மாதிரி செய்றாங்க. இதுதான் ரெண்டு நாடுகளுக்கு இடையில வேறுபட்ட விஷயங்களோட இதுதான் ரெண்டு நாடுகள்ல வந்து செலிப்ரேட் பண்ற தினங்கள். பட் நீங்க யோசிக்கலாம், நெக்ஸ்ட் இயரும் வந்து 27 தான் செலிப்ரேட் பண்ணுவாங்களா, 13 தான் செலிப்ரேட் பண்ணுவாங்களா? இல்ல இல்ல, வருஷங்கள் தோறும் நாடுகள், அந்த வருஷங்கள் தோறும் வந்து நாட்கள் வந்து வேறுபடுது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்குமே நவம்பர் மாதத்துல 4வது கிழமையில வியாழக்கிழமையில வந்து செலிப்ரேட் பண்ணணும். அதே கனடா அப்படின்னு சொல்லும் போது அக்டோபர் மாதத்துல வருகின்ற 3வது கிழமையில புதன்கிழமைய வந்து செலிப்ரேட் பண்ணணும். இதுதான் வந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில வேறுபட்ட விஷயம். இந்த விதத்துல வந்து அவங்க ரெண்டு நாடுகளும் thanks giving ஃபெஸ்டிவலை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஓகேவா? நீங்க யோசிக்கலாம், இதுக்கு ஏற்ற கலர்ஸ் தான் நான் ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். எங்க ப்ரொடியூசரோட தப்பு, நான் வந்து அந்த கலர் ட்ரெஸ் வேர் பண்ணக்கூடாது. சரின்னா இதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கலர்ஸ்லாம் வச்சிருக்காங்களாம், அது என்னன்னு பார்ப்போமா?
ட்ரெஸ் கோட் அப்படின்னு சொல்லும்போது செல்லக்குட்டீஸ், ஆரம்ப காலத்துல வந்து நம்ம வந்து நிறைய கலர்ஸ் பார்த்துருப்போமா. இப்போ வந்து நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறதுலே பாருங்க, ஒயிட், இது வந்து லைட் பிங்க், இது வந்து டார்க் பிங்க், இந்த மாதிரி கலர்ஸ்ல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலருமே வந்து இப்போ ஒரு பிங்க்னு சொன்னால் ஒரு பிங்க்னு மட்டும் சொல்ல மாட்டோமே, அதுல நிறைய பிங்க் இருக்கு தானே. இப்போ ப்ளூன்னு சொன்னா ப்ளூ மட்டும் சொல்ல மாட்டோமே, ஸ்கை ப்ளூங்குவோம், நேவி ப்ளூங்குவோம், டார்க் ப்ளூங்குவோம், பிரைட் ப்ளூங்குவோம், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்லையுமே நம்ம நிறைய வேரியேஷன் பார்த்து ஒவ்வொரு கலர்ஸ் வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க பழகுனாங்களோ, என்னென்ன தொழில்முறைக்கு பழகுனாங்களோ, இப்போ ஒரு பூசணிக்காய்னு சொன்னா கூட அந்த பூசணிக்காய் நிறத்துல வந்து அவங்க ட்ரெஸ் பண்றது வழக்கமாயிருச்சாம். இப்போ மீன்னு சொன்னா மீன் வந்து ஒரு மாதிரி சாம்பல் நிறமா இருக்கும் தானே, அதை ஞாபகப்படுத்துற மாதிரி சாம்பல் நிற ஆடைகள் அணிகிறது வழக்கமாயிருச்சாம். இது எல்லாமே முழுக்க என்ன சொல்லப்படுதுன்னா செல்லக்குட்டி, அவங்க வந்து அந்த காலப்பகுதியில் என்ன விஷயங்களுக்கு பழகுனாங்களோ அந்த காலப்பகுதியில் அவங்களுக்கு அறுவடை டைமுக்கு கிடைச்ச என்ன பயிர் செய்கைகள், என்ன அவங்களோட தொழில் முறைகள்ல கிடைக்கப்பட்ட வருமானங்களோடு கூடிய அறுவடை பொருட்கள் என்னவோ அதுக்கு ஏற்ற விதத்துல வந்து ஆடை அணிகள் அணிவாங்களாம். இதுதான் உண்மையான ரீசன். ஸோ கலர்ஸ் வந்து மோஸ்ட் இலையுதிர் கால பகுதி அவங்க இயற்கையை ஞாபகப்படுத்துற மாதிரி தான் ட்ரெஸ் உடுத்துறாங்க. இதை தான் சொல்ல வரேன். ஓகேவா? முழுக்க ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, இயற்கையை ஞாபகப்படுத்தக்கூடிய விதமான கலர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கலர்ஸ்க்கு கூடிய ட்ரெஸ்ஸஸ் தான் மோஸ்ட் இந்த டைம்ல வேர் பண்ணுவாங்களாம். ஓகேவா? தென் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொன்னா சாப்பாடு மெயினாக இருக்கணும். நான் வந்து ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த சாப்பாடு சமைப்பாங்க அதை சாப்பாடு சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி. இந்த thanks கிவிங்னு சொன்னால் மோஸ்ட் வந்து மக்களால் செலிப்ரேட் பண்ணுற ஒரு விஷயம் ஃபாரின் கண்ட்ரீஸில். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இருக்க எல்லா மதம் சார்பாகவும் இனம் சார்பாகவும் இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், நல்ல சாப்பாடு சமைச்சு அது இறைவனுக்கு வச்சு நம்ம வந்து ப்ரேயர்ஸ் வந்து பண்ணுவோம். இது மோஸ்ட் எல்லா இதுலையும் இருக்க ஒரு விஷயம் தான். அது ஒரு சிறந்த பழக்கம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு கடவுள் கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து அன்றாட சாப்பாடு கிடைக்குது இல்லையா? அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம சாப்பாடு எடுக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்லையும் ப்ரேயர்ஸ் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். கண்டிப்பாக இந்த சாப்பாடு வந்து அந்த நேரம் நமக்கு கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த சாப்பாடை வந்து கொடுத்த கடவுளுக்கு thanks சொல்லுங்க, அண்ட் அம்மா அப்பாவுக்கு thanks சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. அது ரொம்ப நல்ல ஒரு பழக்கம். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம போவோம் சாப்பாடுக்குள்ள. இவங்க வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல என்ன ஃபுட் வந்து மெயின்டைன் பண்றாங்க, என்ன ஃபுட் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வான்கோழியை வந்து சமைச்சு கடவுளுக்கு படைப்பாங்க. இது வந்து மெயின் டிஷ் அப்படின்னே சொல்றாங்க. மெயின் டிஷ்ஷே வான்கோழி சமைக்கிறது தான். ஆனால் சுட்டு இல்லாட்டி அதை வந்து கறி வச்சு எப்படினாலும் மசாலாவெல்லாம் சேர்த்து கறி வச்சாலும் சரி, இல்லாட்டி சுட்டு எடுத்தாலும் சரி, இல்லாட்டி ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் சரி, வான்கோழி கண்டிப்பாக சமைச்சாகணும். அது வந்து மெயின் ஃபுட்டு வந்து மெயின் டிஷ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த காலப்பகுதியில் என்னென்ன இருந்துச்சு, பருப்பு, பூசணிக்காய், மீன், அதுக்கப்புறம் பழங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தானே அவங்க வந்து மெயினாக கிடைச்சிச்சு, அதை தானே அவங்க பழகுனாங்க. ஸோ அந்த ஃபுட் எல்லாமே ஆர்டர் படி வந்து செஞ்சுட்டு வருவாங்களாம். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறது, பொட்டேட்டோ வந்து கிரேவி பண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரி பண்ணி பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு, ஓகேவா, பொட்டேட்டோனா உருளைக்கிழங்கு, அதெல்லாம் வந்து அவங்க சாப்பிடுவாங்களா. ரெண்டாவது டிஷ்ஷாக. மூணாவது டிஷ்ஷாக பூசணிக்காய் ஃப்ரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து பூசணிக்காயை ஒரு விதமாக சமைச்சு எடுப்பாங்களா, ஒரு லைக் கிரேவினும் சொல்லலாம், இல்லாட்டி அது வந்து அப்படி அவங்க சமைக்கிற மெத்தட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி சமைச்சும் எடுத்து சாப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் இனிப்பு வகைகள் சேர்த்துக்குவாங்களாம். மோஸ்ட் வந்து ஆப்பிள் சாப்பிட்றது அவங்களுக்கு முக்கியமாக இருக்கா. ஏன்னா அவங்க அந்த வாழ்ந்த காலப்பகுதியில் வந்து அவங்களுக்கு கிடைச்ச ஃபுட்டை தான் அவங்க வந்து மெயின் ஃபுட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல இந்த ஃபுட்லாம் சமைச்சு நம்ம வந்து ஞாபகப்படுத்தணும், இதைத்தானே கடவுள் வந்து ஆரம்ப காலத்துல நமக்கு கொடுத்தாரு, அந்த ஒரு ஞாபகத்துக்காக தான் இந்த ஃபுட்டெல்லாம் சமைச்சு அவங்க வந்து thanks சொல்றாங்களாம். ஓகேவா? ட்ரெஸ் கோட் இந்த மாதிரி, ஃபுட் இந்த மாதிரி தான் இருக்கு செல்லக்கொட்டீஸ். இதுதான் அவங்க மெயினாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகிற ஒரு விஷயம். சரி, ஓகே, லாஸ்ட்டாக நம்ம ஒரு விஷயம் பார்ப்போம். இது வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா அப்படின்னு சொல்லி. ஓகே ஓகே செல்லக்குட்டீஸ், நான் வந்து சொன்னேன் இந்த ஃபெஸ்டிவலை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, சமைக்கிறது இதெல்லாமே பண்ணுவாங்க. மோஸ்ட் வந்து இவங்க கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், குடும்பங்கள் வந்து ஒன்று கூடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. மெயினாக வந்து நான் உங்களுக்கு வந்து செக்ஷன் படி அப்படியே ஓர்டராக போட்டுட்டு போவேன், என்னென்ன விஷயம் பேசுறேன் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவங்க குடும்பங்கள் ஒன்று கூட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சமைச்சு இந்த thanks கிவிங்கை வந்து ஃபர்ஸ்ட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் கேம்ஸ் ப்ளே பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் பேரட்ஸ், அந்த பேராஷூட்ஸ் இருக்கு இல்லையா, பேராஷூட்ஸ் வந்து நிறைய ஒரு பெரிய கிரவுண்ட்ஸ் அந்த மாதிரி பெரிய ஏரியாக்குள்ள பேராஷூட் விட்டு அப்படியும் செலிப்ரேட் பண்ணுவாங்களா. இப்போ வந்து இவங்க மார்னிங் டைம்ல வந்து எல்லாமே ப்ரேயர்ஸ்லாம் முடிச்சு தேங்க்ஸ்லாம் சொல்லி எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டு ஒன்று கூடி ஜாலியாக இருக்க மூமெண்ட்ல நிறைய கேம்ஸ் ப்ளே பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் இன்னும் கஷ்டப்படுற மக்கள் இருப்பாங்க தெரியுமா, ஒவ்வொரு நேரம் சாப்பாடு இல்லாமல் ஏழை எளிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து வந்து அவங்களுக்கு thanks சொல்லுவாங்களாம். அவங்களுக்கு தேங்க்ஸும் சொல்லுவாங்களா, சாப்பாடுலாம் கொடுத்துட்டு thank you அப்படின்னு சொல்லுவாங்களா. இந்த மாதிரி நற்காரியங்கள் செய்வாங்களாம். அனாத ஆசிரமங்கள், ஏழை எளிய மக்கள் வாழ்கிற வீடுகள், இந்த மாதிரி இடங்களுக்கு சமைச்சிட்டு போய் சாப்பாடுலாம் கொடுத்து இந்த மாதிரியும் கடவுளுக்கும் thanks சொல்லி அவங்களுக்கும் thanks சொல்லுவாங்களாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு பெஸ்ட்டான விஷயம் சொல்லக்குட்டி, யாருக்கு நம்ம என்ன கொடுத்தாலும் அவங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. மனித இனத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம என்னதான் ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் போதாது போதாது பத்தாது கிடைக்காது இன்னும் வேணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் சாப்பாடுங்கிற ஒன்று மட்டும்தான் போதும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். ஸோ யாருக்கும் ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது கடவுளால் ரசிக்கப்படுற ஒரு விஷயம். கடவுள் வந்து இன்னும் உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வைப்பாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க சில குட்டீஸ். இந்த மாதிரி தான் அவங்க வந்து இந்த thanks giving ஃபெஸ்டிவலை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த டேஸை வந்து செலிப்ரேட் பண்ணுறீங்களா இல்லையான்லாம் நான் கேட்கல. நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, முடிஞ்சால் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள், அது ஒன்றும் தப்பில்லை. ஆனால் எப்பயுமே உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ யார் பண்ணாலும் அவங்களுக்கு thanks சொல்லுங்கள். நிறைய ஏழை எளிய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக பாருங்கள். உங்கள் பர்த்டே டைம்லலாம் நீங்கள் வந்து கேக் வெட்டுங்க, எல்லாம் செலிப்ரேட் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்களுக்கு சரி வயிறு நிறைய ஒரு சாப்பாடு கொடுங்க, இது ஒரு பெஸ்ட்டான விஷயம் அப்படின்னு தான் சொல்ல வேணாம். ஓகேவா சில குட்டீஸ், இதை மைண்டில் வச்சுக்கோங்க. லைஃப்பில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க. யாருக்காக இருந்தாலும் thanks சொல்லி பழகுங்க. அம்மா, அப்பா, ஃப்ரெண்டு, தங்கச்சி, அண்ணா, தம்பி, சொந்தக்காரவங்க, வெளியில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு அவங்கள தப்பாகவே பேசினாலும் உங்களுக்கு கெட்டதே செஞ்சாலும் தேங்க்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லி பழகுங்க. ஓகேவா? இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் செல்லக்குட்டி. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீக் இன்னும் நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் கற்றுக்குவோம். இன்னைக்கு நம்ம கிளாஸஸ்லேருந்து போகலாமா? ஓகே my dear அன்பான செல்லக்குட்டி, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸ்க்குள்ள அப்படியே ஜாலியாக போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம வந்து என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்களா, ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட பண்டிகை தினங்களை மட்டும்தான் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அதை தாண்டி ஏதாச்சும் ஃபெஸ்டிவல்ஸ் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை தானே. ஆனால் பிற நாடுகளில் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்து கொண்டாடுறாங்க. சின்ன சின்ன விஷயம் வரைக்குமே அதை பாராட்டி, அதை கொண்டாடி, அதை செலிப்ரேட் பண்ணி அதை ரொம்ப பிரம்மாண்டமாக ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லணும். நம்ம தான் தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி சித்திரை, இந்த மாதிரி டேஸ், கிறிஸ்மஸ், இந்த மாதிரி டேஸ் மட்டும்தான் நம்ம செலிப்ரேட் பண்ணி ஓகே அந்த டேஸ் வருது, நம்ம அதுக்கு வந்து கோவில் போகிறதா இருக்கட்டும், சர்ச் போகிறதா இருக்கட்டும், நியூ ட்ரெஸ்ஸஸ் வேர் பண்ணுறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், இதோடய நம்ம முடிச்சிடும். பட் ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து ரொம்ப கிராண்டடாக செய்வாங்க. ஏன்னு சொன்னால் ஒவ்வொன்றுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஒருத்தவங்களுக்கு thanks சொல்கிறது கூட எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா. இதுக்கு ஒரு வரலாறு இருந்திருக்கு, இதுக்கு ஒரு கதை இருந்திருக்கு, இதனால எவ்வளோ பேர் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, இந்த ஒரு வார்த்தைனால எவ்வளோ நிம்மதி கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய அனுபவங்களோடு கூடியது தான் இந்த thanks giving festival அப்படின்னு சொல்லணும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபெஸ்டிவல் கொண்டாடுறீங்களோ இல்லையோ, இந்த கிளாஸை பார்த்ததுக்கப்புறம் ஒருத்தவங்க உங்களுக்கு என்ன நல்லது பண்ணாலும் கெட்டதே பண்ணாலும் thank you அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. நீங்கள் தான் அங்கே ரொம்ப உயர்ந்தவங்களா இருப்பீங்க. ஒருத்தவங்க உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த thank you சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஓகே, நம்ம பண்ணதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு பலன், தேங்க்யூங்கிற ஒரு வார்த்தை வந்து அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே உங்களுக்கு ஒருத்தவங்க கெட்டது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்டேயும் போயிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி பாருங்க. அதை விட அவங்கள வந்து ஒரு வார்த்தையால் உங்களால் அடுக்கவே முடியாது. அவங்கள வந்து அந்த ஒரு வார்த்தையால் உங்களுக்கு வந்து நீங்கள் அவங்க பண்ணதுக்கு ரிட்டர்ன் பண்ணவே முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஈக்குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். அதனால நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு யார் பண்ணாலும் thanks சொல்லி பழகுங்க. நீங்கள் அந்த இடத்துல ஒரு சிறந்த ஒரு குழந்தையாகவும் சிறந்த ஒரு வளர்ப்போட கூடிய குழந்தையாகவும் நீங்கள் வந்து வளருவீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நம்ம அப்படி கொண்டாடுறாங்க இப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்த்ததோட நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கான ஒரு நல்ல பழக்கம் வந்து உருவாகுது. அதை வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்போ நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல இருந்து போவோமா? இந்த டே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சா, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா? ஸோ வருகின்ற வாரத்தில் இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு விஷயத்தை பார்ப்போம், ஓகேவா? இப்போ bye, God bless you, take care my செல்லக்குட்டியே.
உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து ரசித்து, இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள்.